ஆரம்பத்தில் நமக்கு நிறைய புரியாது, ஆரம்பத்தில் நமக்கு நிறைய தெரியாது. நான் 2004வது வருஷம் ஒரு பெரிய சுமைக்குள்ள நான் கடந்து போனேன். அதை மன அழுத்தத்துக்குள்ள பாதிக்கப்பட்டு, சைக்காலஜிக்கலா பாதிக்கப்பட்டு, சுத்தமா 9 மாசம் தூக்கத்தை இழந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு பைத்தியக்காரனை போல இருந்தேன். ஒரு சைக்காலஜி டாக்டரை போய் நான் ட்ரீட்மெண்ட் பண்ணேன். அந்த சைக்காலஜி டாக்டர் என்னை பார்த்து சொன்னாரு, எப்பா நீ எவ்வளவு மாத்திரையை கொடுத்து உன்னை கண்ட்ரோல் பண்ண பார்த்த, நீ கண்ட்ரோல் ஆகல. நெக்ஸ்ட் பைத்தியக்காரங்க இருக்கிற அந்த ரூம்ல உன்னை கொண்டு போய் 7 நாள் அட்மிட் பண்ணி உனக்கு இன்ஜெக்ஷன் போட்டு அங்கதான் ட்ரீட்மெண்ட் பண்ணணும், நீ ரெடி ஆயிக்கோன்னாரு. ஸோ அவ்வளவு நான் எனக்கே தோணுச்சு, நான் குப்பை பொறுக்கிடுவேனோ அப்படின்னு தோணுச்சு, நான் மென்டல் ஆயிடுவேன் அப்படின்னு எனக்கு தோணிட்டே இருக்குது. அந்த எக்ஸ்ட்ரீம் போயிட்டேன். என்னால் எதையுமே யோசிக்க முடியல, என்னால் தூங்க முடியல, என்னால் பேச முடியல, என்னால் யார்ட்டையுமே சிரிக்க முடியல, எனக்கு யாருமே என்ன நல்ல ட்ரெஸ் எனக்கு போடலான்னு தோணல, வெளியில போலான்னு தோணல. ஒரே ரூமுக்குள்ள அடைஞ்சு கிடந்து திரும்ப திரும்ப நெகட்டிவ் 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 தாட்ஸ் வந்துட்டே இருக்குது. என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அப்படி ஒரு கொடுமையினுடைய வாழ்க்கைக்குள்ள கடந்து போனேன். திரும்ப எழும்புவேன், திரும்ப நிற்பேன், திரும்ப ஊழியம் செய்வேன்னு ஒரு பர்சன்டேஜ் கூட நினைக்கல. அன்னைக்கு கேள்வி கேட்கல ஆண்டவரை பார்த்து, கண்டிப்பா கேள்வி கேட்கல. ஆனா மனசுக்குள்ள ஏன் எனக்கு இப்படி நடக்குது, நான் அவ்வளோ பெரிய தப்பு ஏதாவது பண்ணியிருக்கிறேனா அப்படின்னு எனக்குள்ள யோசனை போயிட்டே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நான் ஃபீல் பண்றேன், இல்ல அது தீமை இல்லை, அந்த அன்னைக்கு அந்த பாதையில கடந்து வந்ததுனாலதான் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான ஜனங்களுடைய காயங்களை கட்டுறதற்கு கர்த்தர் என்ன பயன்படுத்துறாரு, கர்த்தர் என்ன பயன்படுத்துறாரு. இதேதாமா உங்களுக்கும், இதேதாயா உங்களுக்கும் பிரதர், இந்த பிரச்சனை தான் சிஸ்டர், இதுதான் சிஸ்டர். இன்னைக்கு கூட இந்த ஜெபத்திற்கு ஸ்டார்ட் பண்ணும் போதே பாஸ்டர் உண்மையில எனக்காக தான் பாஸ்டர் நீங்க பேசிட்டு இருக்கிறேன். நான் தான் பாஸ்டர் கேட்டேன், ஏன் நான் என்ன லவ் பண்ணனா, நான் என்ன கூட்டிட்டு ஓடுனேனா, நான் என்ன செஞ்சேன், நான் கீழ்ப்படிஞ்சேன்ல, என் கீழ்ப்படிதலுக்கு எனக்கு கிடைச்ச பரிசு இதுவா பாஸ்டர்? என் ஜெபத்துக்கு கிடைச்ச பரிசு இதுவா பாஸ்டர்? நான் இந்த பைபிளை தூக்கி தூக்கி ஓடி ஓடி வந்தேனே, எனக்கு கொடுத்த பரிசா பாஸ்டர் இது? தசம பாகத்துல நான் உண்மையா இருந்தேனே பாஸ்டர், எனக்கு கிடைச்ச பரிசா பாஸ்டர்? நான் யாருக்கும் மனசறிஞ்சு ஒரு துரோகம் பண்ணணும்னு நினைச்சது இல்லை, எனக்கு கிடைச்ச பரிசா பாஸ்டர் இது? ஆனா ஆண்டவர் யாரோ ஒருத்தருடைய காயத்தை கட்டும்படியாய் சொல்றாரு, இல்ல மகளே, நீ சீக்கிரத்துல பாப்ப, நீ சீக்கிரத்துல சொல்லுவ, இது தீமை இல்ல நன்மை.
ஓ ஹalleluya, பிரேஸ். அவருடைய தேற்றுகிற கரம், அவருடைய ஆற்றுகிற கரம் இதோ இந்த இடம் முழுவதும் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் ஆணித்தரமாய் கிருபையாய் அப்படியே இறங்கிக் கொண்டே இருக்கிறது. கரங்களை தட்டி அவருக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி. சொல்ல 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 நன்றி நன்றி. கைகளை உயர்த்தி அப்படியே சொல்லுவோம், தேவனே, சத்தமா சத்தமா, சேனைகளின் தேவனே. முழு பலத்தோட சொல்லுங்க பார்க்கலாம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே. இந்த இடம் அதிர்றது போல சொல்லுங்க பார்க்கலாம். தேவனே, தேவனே. எஸ், அப்படிதான் அப்படிதான். சேனைகளின் ஓ ஹalleluya, தேவனாகிய கர்த்தாவே. இப்ப அவரை பார்த்து திருப்பி கொள்ளும் எங்களை, திருப்பி கொள்ளும் எங்களை, மறைக்காதிரு முகத்தை, திருமுக ரட்சியும் ஜனத்தை.
கொள்ளுமங்களை மறைக்காதிரு முகத்தை, ரட்சியும் உம் ஜனத்தை.
இப்ப சொல்லுங்க, திரும்பி வாரும், திரும்பி வாரும் வானத்திலிருந்து இயேசுவே, இயேசுவே, திரும்பி அப்பா வாங்கப்பா, திரும்பி வாரும் அப்பா. ஓ சீயோனே, நீர் எழும்பி நில்லும், எங்களுக்காக வழக்காடும், எங்களுக்காக எங்களோடு வழக்காடுகிறவர்களோடு நீர் வழக்காட இப்பொழுது எழும்பி நில்லும்.
இருந்து கண்ணோக்கி
உம்முடைய சிங்காசனத்தை விட்டு நீர் இறங்கி வாரும். ஓ ஹalleluya. சொல்லிக்கொண்டே திரும்பி வாரும். வா, நிறைய பேருடைய கண்களிலிருந்து தார தாரையா கண்ணீர் வடிஞ்சிட்டே இருக்குது. உன் கண்ணீரை கத்தர் பார்க்கிறார், உங்க கண்ணீரை கத்தர் துடைக்கிறார். அப்படியே அழுதுட்டே இந்த வார்த்தை கத்தர் சமூகத்துல போய் எட்டட்டும், கண்ணீரோடு போய் எட்டட்டும். திரும்பி வாரும், வானத்திலிருந்து கண்ணோக்கி பாரும், இந்த திராட்சை செடியே விசா. இந்த வார்த்தையை மட்டும் சத்தமா சொல்லுங்க. இந்த திராட்சை செடி, இந்த திராட்சை செடி. மனசார ஜெபம் பண்ணுங்க அம்மா. சத்தம் வாயை திறந்து சொல்லுங்க அம்மா.
தருளும் இந்த திராட்சை செடியை
சிஸ்டர் வாயை திறந்து சொல்லுங்க சிஸ்டர். நல்ல வாய் சத்தமா. உன் வாயை விரிவாய் தர அதை நான் நிரப்புவேன்னு சொல்லி இருக்கிற.
இந்த திராட்சை செடியை
நீங்க கேட்கணும், நீங்க மனசார கேட்கணும்.
விசாரித்தருளும்,
சொல்லிக்கொண்டே இந்த திராட்சை செடியை
இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும், இந்த திராட்சை செடியை
ரதலரகதன, ஓ இந்த திராட்சை செடியை
விசாரித்தருளும்.
ஓ சொல்ல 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 இந்த திராட்சை செடி, இந்த திராட்சை செடியை, திராட்சை செடியை,
இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும்.
ஓ நன்றி. இந்த திராட்சை செடியே விசாரித்தருளும். இந்த மூத்த திராட்சை செடியை விசாரித்தருளும். இந்த இளைய திராட்சை செடியை விசாரித்தருளும். அந்த மகனை நினைச்சிருங்க ஆண்டவரே, அந்த மகளை விசாரிச்சிருங்க ஆண்டவரே, அந்த கணவனார விசாரிச்சிருங்க ஆண்டவரே, அந்த மனைவியை விசாரிச்சிருங்க ஆண்டவரே, அந்த நோய் நோய் நோயின்னு இருக்கிற அந்த பிள்ளையை விசாரிச்சிருங்க ஆண்டவரே, அந்த தோல்வி தோல்வி தோல்வின்ற அந்த பிள்ளையை விசாரிச்சிருங்க ஆண்டவரே, ஆண்டவருக்காக பிரியமா வாழவே முடியலையே என்ற அந்த பிள்ளையை விசாரிச்சிருங்க ஆண்டவரே,
ஆண்டவரே,
உங்களுக்காக எதையாவது செய்யணும்னு நினைக்கிற அந்த திராட்சை செடியை விசாரிச்சிருங்க ஆண்டவரே. ஆண்டவருக்கு பிரியமா என்னால நடக்கவே முடியலையே அப்படின்னு அங்கலாய்க்கிற அந்த திராட்சை செடியை விசாரிச்சிருங்க ஆண்டவரே.
விசாரிச்சிருங்க ஆண்டவரே,
இந்த பாவத்தை நான் விட்டுறணும்னு நினைக்கிற அந்த திராட்சை செடியை விசாரிச்சிருங்க ஆண்டவரே. இனி எத்தனை நாள் இது தொடரும்னு நினைக்கிற அந்த திராட்சை செடியை விசாரிச்சிருங்க ஆண்டவரே.
ஆமென்.
நான் திரும்ப எழும்ப மாட்டேன்னு நினைக்கிறேன் அந்த திராட்சை செடியை விசாரிச்சிருங்க ஆண்டவரே. அந்த கேஸ் எல்லாம் நிலுவையில இருக்கிற அந்த திராட்சை செடியை விசாரிச்சிருங்க ஆண்டவரே.
விசாரிச்சிருங்க ஆண்டவரே,
எதிரி சுற்றி எதிரினால தாக்கப்படுற அந்த அந்த திராட்சை செடியை இப்ப நீங்க விசாரிச்சிருங்க ஆண்டவரே.
விசாரிச்சிருங்க ஆண்டவரே,
இவ எப்ப விழுவான்னு நினைக்கிற அந்த திராட்சை செடியை விசாரிச்சிருங்க ஆண்டவரே. சத்தமா ஆமேன்னு நீங்க ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அந்த கிருபை உங்க மேல பெருக்கிறத நான் பாக்கிறேன், நான் பார்க்கிறேன்.
விசாரிச்சிருங்க ஆண்டவரே.
இங்கே இருந்து தேவ சமூகத்துல திரும்ப ஊழியத்திற்கு போறதற்கு முன்னாடி ராத்தாலாரா ரேதாலாரா அப்பா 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 பிரசங்கம் பண்ணும் போதே இந்த பலிபீடத்துல நின்று என் ஜனங்களுக்காக திறப்புல நிக்கிறேன், என் ஜனங்களுக்காக திறப்புல நிக்கிறேன். இயேசுவே இந்த திராட்சை செடியை விசாரித்தருளோ. இந்த இரண்டாவது நாள் கன்வென்ஷன் கூட்டத்துல அந்த அம்மா, எங்க அம்மாவை நினைச்சிருங்கப்பா, எங்க அப்பாவை நினைச்சிருங்கப்பா. போதும் ஆண்டவரே, எங்க தகப்பனார் சுமந்த சுமை போதும், எங்க தாயார் சுமந்த சுமை போதும். அந்த பாரங்கள் எல்லாம் இப்பொழுது இறக்கி வைக்கப்படட்டும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னீரே. இப்போ அந்த தலை மேல இருக்கிற பாரம் இறக்கி வைக்கப்பட்டு, அந்த சுமை இறக்கி வைக்கப்பட்டு ஒரு ரிலாக்ஸ், ஒரு ரிலாக்ஸ். ஓ ஹல்லேலூயா. கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான்.
சந்தலரோ தனோரோ. இந்த திராட்சை செடியே விசாரித்தருளும். ஆமென், ஹல்லேலூயா. உங்க எல்லாரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் உங்க கூட இருப்பார். உங்களை இந்த வருஷம் கர்த்தர் ஆச்சரியமாய் நடத்துவார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.